அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
இல்லை, இதில் இந்த போன்ற சூழ்நிலை வந்து பல்வேறு வழக்குகளில் ஏற்பட்டிருக்கு. அரசுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், காவல்துறை தங்களுடைய பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும், அதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்றது தான் அவருடைய உத்தரவு.
கால அவகாசம் கொடுக்கணும், ஒரு மாறுபட்ட தீர்ப்பு இது.
மாறுபட்டது, உண்மையிலே மாறுபட்ட தீர்ப்பு.
இந்த அடிப்படையில இப்போ நீங்க சொல்லக்கூடிய மூன்றாவது நீதியரசர் அவர்கள் அவருடைய தீர்ப்பாக ஒன்றை சொல்ல முடியுமா, அல்லது பாலாஜி நீதியரசர் பாலாஜி அவர்கள் சொன்னதையோ அல்லது நீதியரசர் GRS அவர்கள் சொன்னதையோ மட்டும்தான் குறிப்பிட்டு எடுத்துக்கொள்ள முடியுமான்னு கேட்கிறேன்.
இப்போது குண்டாஸ் ரத்து அப்படின்ற GR Swaminathan தீர்ப்பை அவர் ஆதரிக்கிறார் என்றால் மெஜாரிட்டி ஆயிரும். இப்போ என்ன, மூணாவது நீதிபதிக்கு ஏன் வந்து அனுப்பப்படுகிறது என்றால், இப்போ இரண்டு நீதிபதிகள் இந்த மாறுபட்ட அந்த தீர்ப்பை அளிக்கும் பட்சத்தில் மூன்றாவது நீதிபதி யார் பக்கம் அந்த எந்த தீர்ப்பை ஆதரிக்கிறாரோ அப்போ மெஜாரிட்டி ஆயிடுது.
ஆமா.
இதே மாதிரி ரெண்டு நீதிபதிகள் அமர்வுல அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்க்காம நீதிமன்றத்தின் அறையிலிருந்து வேகமாக இறங்கி போன சம்பவங்கள்லாம் நிறைய இருக்கு. நீதித்துறையை வந்து தங்களுடைய செல்வாக்கின் மூலமாக அவர்கள் விரும்பிய தீர்ப்புகளை பெற நினைக்கும் ஒரு கும்பலுடைய செயல் இது. இந்த வழக்கை நீங்க, ஏன்னா முதல் நாள் தான் அவர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த வழக்கினுடைய ஆவணங்களை வந்து பார்த்துட்டு இந்த வழக்கு மறுநாள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒத்தி வைக்கிறார். அதுக்கு அப்போ வந்து என்னை ரெண்டு பேரும் சந்திச்சு இந்த வழக்கை நீங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்றார்.
இந்த விவகாரத்துல மூன்றாவது நீதியரசருக்கு செல்லும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான காலக்கெடு எவ்வளவாக இருக்கும், அது அதனுடைய போக்கு எப்படி இருக்க போகிறது?
இல்லை, விரைவில் நியம, அதாவது அதுல தாமதங்கள்லாம் வந்து நடக்க வாய்ப்பு இல்லை.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிது நிகழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு எஸ் சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் நீங்க?
நல்லா இருக்கும்.
மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த அடிப்படையில் savukku ஊடகத்தின் ஆசிரியர் திரு savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீது கூண்டாசும் வந்து போடப்பட்டிருக்கிறது. இந்த கூண்டாஸ் ரத்து தொடர்பாக இரு வேறுபட்ட தீர்ப்புகளை வந்து இரண்டு நீதிபதிகள் வந்து கொடுத்துருக்கிறாங்க. மாண்பு நீதிபதிகள் ரெண்டு பேர் கொடுத்துருக்கிறாங்க. இந்த இரு வேறுபட்ட தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகு இது மூன்றாவது நீதியரசரை நோக்கி நகரும்னு சொல்றாங்க. இது போன்ற சூழல் ஏற்கனவே நடந்திருக்கிறதா? இது அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இதில் இந்த போன்ற சூழ்நிலை வந்து பல்வேறு வழக்குகளில் ஏற்பட்டிருக்கு. உதாரணமாக நான் வந்து இப்போ மிக சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்குலையும் இதே மாதிரி வந்து அவர் கைது செய்யப்பட்டவுடன் அந்த கைதை எதிர்த்து வந்து அது ஆட்கொணர்வு மனு, HEB என்று சொல்லக்கூடிய ஆட்கொணர்வு மனு வந்து திமுக சார்பில் தாக்கல் செய்யப்பட்டது.
அந்த மனுவில் வந்து என்னன்னா வந்து இதே போல் 2 நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்புகளை வந்து வழங்கினாங்க. அதன் பிறகு அந்த வழக்கு மூன்றாவது நீதிபதி CV Karthikeyan அவர்களிடம் வந்து அந்த நீதிபதியிடம் அவருடைய விசாரணைக்காக வந்து அது அனுப்பப்பட்டது. அவர் வந்து என்ன பண்ணார்னா வந்து அவர் தீவிரமான அவருடைய விசாரணைக்கு பிறகு அவர் வந்து இல்லை, அவர் இந்த HEB வந்து அடிப்படை அற்றது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிய அந்த தீர்ப்பை தான் அவர் ஆமோதிச்சார்.
ஓகே.
அதுதான் வந்து சட்டப்படியான செல்லும் அப்படின்னு சொல்லி அவர் ஆமோதிச்சார். அதனால என்ன ஆச்சுன்னா வந்து அந்த HEB வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்போ அதே மாதிரி தான் இந்த வழக்குலையும் வந்து 2 GR Swaminathan அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்து வந்து உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் வந்து உடனிருந்த திரு நீதியரசர் பாலாஜி அவர்கள் அரசுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், காவல்துறை தங்களுடைய பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும், அதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்றது தான் அவருடைய உத்தரவு.
கால அவகாசம் கொடுக்கணும், ஒரு மாறுபட்ட தீர்ப்பு இது.
மாறுபட்ட தீர்ப்பு, உண்மையிலே மாறுபட்ட தீர்ப்பு. ஏன்னா கன்சென்ட் கிடையாது. அப்போ என்னன்னா இது கண்டிப்பாக வந்து இப்போ பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதியரசர் மகாதேவன் அவர்களிடம் வந்து இப்போ வந்து அவர் தான் இப்போ வந்து மூணாவது நீதிபதியை நியமிக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருக்கிறது. மூணாவது நீதிபதி இதை மீண்டும் விசாரணை செய்து இந்த 2 நீதிபதிகளுடைய தீர்ப்பில் எந்த தீர்ப்பு வந்து உகந்தது என்று அவர் ஏற்றுக்கொண்டு தீர்ப்பளிக்கிறாரோ அதன் பிறகுதான் வந்து நமக்கு வந்து இந்த குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டதா, அப்படி இல்லை என்றால் நீதிபதி பாலாஜி அவர்கள் வந்து உத்தரவிட்டபடி ரெகுலர் கோர்ஸ், அதாவது நோட்டீஸ் கொடுத்து அது அவங்க கவுண்டர் வந்து ஃபைல் பண்ணி அதன் பிறகுதான் வந்து உரிய விசாரணை நடத்தப்படுமா என்பது தெரிய வரும்.
இப்போ இந்த நேர்காணல் அடிப்படை நோக்கமே வந்து சட்ட ரீதியாக நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ இந்த அடிப்படையில இப்போ நீங்க சொல்லக்கூடிய மூன்றாவது நீதியரசர் அவர்கள் அவருடைய தீர்ப்பாக ஒன்றை சொல்ல முடியுமா, அல்லது பாலாஜி நீதியரசர் பாலாஜி அவர்கள் சொன்னதையோ அல்லது நீதியரசர் GRS அவர்கள் சொன்னதையோ மட்டும்தான் குறிப்பிட்டு எடுத்துக்கொள்ள முடியுமான்னு கேட்கிறேன். அல்லது புதிதாக அவருடைய பார்வை முன்வைக்க முடியுமா?
இல்லை இப்போ இல்லை புதிதாக ஒரு பார்வையும் அவருடைய கருத்துக்களை முன்வைக்கலாம், அதில் வந்து தவறு இல்லை. ஆனாலும் இப்போ விஷயம் அதாவது இப்போ அவருக்கு முன்னாடி உள்ள வந்து அவருக்கான வந்து அவர் முன்னாடி உள்ள வந்து என்ன வந்து வழக்கு என்னன்னா 2 மாறுபட்ட தீர்ப்பில் எந்த தீர்ப்பை வந்து உகந்தது சட்ட ரீதியானது என்றது அவர் தன்னுடைய பார்வையில வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு உண்டு.
அவருக்கான வாய்ப்பு என்ன?
இப்போது குண்டாஸ் ரத்து அப்படின்ற GR Swaminathan தீர்ப்பை அவர் ஆதரிக்கிறார் என்றால் மெஜாரிட்டி ஆயிரும். இப்போ என்ன மூணாவது நீதிபதிக்கு ஏன் வந்து அனுப்பப்படுகிறது என்றால், இப்போ 2 நீதிபதிகள் இந்த மாறுபட்ட அந்த தீர்ப்பை அளிக்கும் பட்சத்தில் மூன்றாவது நீதிபதி யார் பக்கம் அந்த எந்த தீர்ப்பை ஆதரிக்கிறாரோ அப்போ மெஜாரிட்டி ஆயிடுது.
ஆமா,
அப்போ 2 நீதிபதிகளுடைய தீர்ப்பு ஒன்றாக இருக்கும்போது அந்த தீர்ப்பு தான் செல்லும். ஆகவே இவருக்கு இப்போ உள்ள வந்து ரொம்ப ஸ்கோப் கம்மி தான். என்னன்னா வந்து ஒன்று GRS சாமிநாதனுடைய தீர்ப்பை இவர் ஆதரிக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது நீதியரசர் பாலாஜி அவர்கள் அளித்த தீர்ப்பை நோட்டீஸ் ஆர்டர் பண்ணியிருக்காரு.
பாலாஜி அவர்களுடைய
அந்த உத்தரவை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்.
ஓ ஓகே ஓகே ஓகே. இப்படிதான் இதுக்கு ஏதேனும் ஒரு முன்னுதாரணம் இருக்கா சார்? இது உதாரணத்துக்கு சொல்லக்கூடிய வகையில இப்ப இந்த மாதிரி ரெண்டு பேரும் வழங்கின ஒரு தீர்ப்புல இதை ஆதரித்து ஒரு மாற்றம் நடந்திருக்குன்ற மாதிரி முன்னுதாரணம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன செந்தில் பாலாஜி வழக்கு வந்து அதை விட வந்து அது குண்டாசு கிடையாது. ஆனால் இதே போல் வந்து 2018ன்றது குறிப்பாக என்னுடைய ஞாபகத்துலன்னு சொல்றேன், 2018ன்னு நினைக்கிறேன். தமிழக சட்டசபையிலே 18 எம்எல்ஏக்கள், அதாவது டிடிவி தினகரனுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் 18 எம்எல்ஏக்கள் அன்றைய சபாநாயகருடைய தனபாலால் டிஸ்குவாலிஃபைடு, அது தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்கள்.
18 எம்எல்ஏக்கள். ஆமா,
அதை எதிர்த்து வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே அப்போது வந்து தலைமை நீதிபதியாக இருந்த இந்திரா பானர்ஜி சுந்தர் அமர்வில் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கிலே வந்து தலைமை நீதிபதி இந்திரா பானர்ஜி அவர்கள் தகுதி நீக்கம் செல்லும் என்றும், கூட இருந்த சுந்தர் நீதியரசர் அவர்கள் அது சபாநாயகருக்கு அந்த அதிகாரம் இல்லை, தகுதி நீக்கம் செல்லாது என்றும் தீர்ப்பளித்தார்.
இரு வேறுபட்ட தீர்ப்பு.
இரு வேறுபட்ட தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் மூன்றாவது நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்பது குறித்த சர்ச்சை உச்ச நீதிமன்றம் வரை வந்து சென்றது.
ம் ம்
உச்ச நீதிமன்றம் தான் வந்து மூன்றாவது நீதிபதியாக திரு சத்யநாராயணா, அப்போது பணியில் இருந்த திரு சத்யநாராயணா அவர்களை மூன்றாவது நீதிபதியாக நியமனம் செய்து, திரு சத்யநாராயணா விசாரணைக்கு பின்பு இந்திரா பானர்ஜி அளித்த தீர்ப்பு தான் செல்லும் என்று அந்த தீர்ப்பை ஒட்டி அவர் வந்து தீர்ப்பு சொன்னார். அதுதான் மெஜாரிட்டியான தீர்ப்பானது. அதனாலே அன்ற காலகட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி தப்பியது.
அதாவது நீதியரசனுடைய தீர்ப்பின் மூலமாக ஆட்சியே தப்பிச்சிருக்கு,
ஆமா ஆமா கண்டிப்பாக அன்றைய சூழ்நிலையிலே சத்யநாராயணா நீதிபதி சத்யநாராயண தீர்ப்பின் அடிப்படையில் தான் அந்த ஆட்சி தப்பித்து அடுத்த 3 வருடம் அவர் முதலமைச்சராக நீடித்தார். அன்றைய தினம் அவர் நீதிபதி சுந்தருடைய தீர்ப்பு தான் சரி என்று அவர் வந்து உத்தரவு போட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து மைனாரிட்டியான அரசான எடப்பாடி பழனிசாமி மைனாரிட்டி அரசாக ஆயிருக்கும். கண்டிப்பாக வந்து ஆட்சி கவிழ்ந்திருக்கும், ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கலாம், தேர்தல் முன்கூட்டிய தேர்தல் வந்திருக்கலாம், பல்வேறு அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூட.
ஆட்சியே மாறி இருக்கும்.
ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் எனக்கு நன்றாக தெரியும், திமுக மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தது இந்த வழக்கில். ஏன்னா 18 எப்படி
எப்படி இருந்தாலும் நம்ம ஆட்சி, நிறைய பேர் சொன்னாங்க மு க ஸ்டாலின் முதலமைச்சராக போறாருன்னே சொன்னாங்க அப்பவே.
ஆமா உடனடியாக ஆக போகிறார் என்ற அந்த ஒரு உற்சாகத்திலே இருந்தார்கள். ஆனால் அவரின் மூன்றாவது நீதிபதியுடைய தீர்ப்பு வந்து ஏற்கனவே அந்த செல்லும் அப்படின்ற தீர்ப்பை வந்து ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அன்றைய ஆட்சி தப்பித்தது.
இந்த மாதிரி ஒரு முன்னுதாரணம் ஏற்கனவே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இருக்கு இருக்கு நிறைய இருக்கு. இது என்ன பிரபலமான வழக்குகள், இந்த 2 வழக்கு அவங்க சொன்னேன், அப்பதான் பொதுமக்களுக்கு அது எளிதாக புரியும்ன்றதுனால இதை சொன்னேன்.
புரியும், இலகுவா புரியும்.
இது வந்து ரிப்போர்ட் ஆகாம இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் இருக்கு.
இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி 2 நீதிபதிகள் அமர்வுல அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்க்காம நீதிமன்றத்தின் அறையிலிருந்து வேகமா இறங்கி போன சம்பவங்கள்லாம் நிறைய இருக்கு.
ஓ, இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குதா? ஏன்னா சட்ட ரீதியாக நுணுக்கங்களை கேட்கணும் அப்படிங்கிறத தான் உங்கள்கிட்ட நான் இந்த நேர்காணலே துவங்கியிருக்கிறேன். அடுத்தது நம்ம நிகழ்வுகள் பண்ண போகிறோம். இதில் இன்னொரு கூடுதலாக ஒரு கேள்விங்க என்னன்னா, இதில் வந்து இவர் தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்படி தீர்ப்பு கொடுக்கும்போது மரியாதைக்குரிய நீதியரசர் GRS அவர்கள் வந்து பேசும்போது, எனக்கு புற அழுத்தங்கள் வந்து உருவானது, எனக்கு அழுத்தங்கள் வந்து குறிப்பாக நிறைய பேர் வந்து அதிகாரமிக்க நபர்கள் அழுத்தம் கொடுத்தாங்க, அந்த அழுத்தத்தின் காரணமாகவே நான் இந்த வழக்கை எடுத்து நடத்தினேன், நான் வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அனைவருக்குமே ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கியது. ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, சமூகத்தின் ஒரு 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 உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து, ஏன்னா நீதியரசர் அடிப்படையில் சொல்றேன், அவர் தான் நீதியே கொடுக்குறாரு, அவருக்கே வந்து அழுத்தம் கொடுக்குறாங்களா, அதை அவர் வெளியில சொல்றாரு, இதை புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்றாங்க. இது சட்ட ரீதியா எப்படி பாக்குறது? இது உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு ஒரு வழக்கறிஞர் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஒரு மிக மோசமான ஒரு நடவடிக்கை தான். என்னன்னா, நீதித்துறையை வந்து தங்களுடைய செல்வாக்கின் மூலமாக அவர்கள் விரும்பிய தீர்ப்புகளை பெற நினைக்கும் ஒரு கும்பலுடைய செயல் இது. இப்போ என்னன்னா, GR திரு சுவாமிநாதன் அவர்கள் வெளிப்படையாக கூறியிருக்கிறார், 2 நபர்கள் ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ், சாதாரண நபர்கள்னு சொல்லல, ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ் 2 பேர் வந்து இந்த வழக்கை உடனடியாக எடுக்கக்கூடாது என்பதற்காக என்னை சந்தித்தார்கள், அழுத்தம் கொடுத்தார்கள்ன்றது அவர் ஓப்பனாகவே அவர் சொன்னது. இப்படி நீதித்துறையை ஒரு நீதிபதியை வந்து தங்களுடைய அழுத்தம் காரணமாக தங்களுக்கு வேண்டிய அந்த தீர்ப்புகளை பெற நினைக்கும் இந்த மாதிரி செய்கைகளை வந்து நீதித்துறை வந்து கண்டிப்பாக வந்து லேசில் விட்டுட முடியாது. ஏன்னா இதே போன்ற ஒரு வழக்கு நடிகர் சங்க வழக்கில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அப்போது இருந்த 2 நபர்கள் தன்னை வந்து அதில் ஒரு பிரபலமான ஒருத்தரும் இருக்காரு, அது நான் பேர் சொல்ல விரும்பல, அது இந்த நடிகர் சங்க வழக்குனால எல்லாருக்குமே புரியும்.
ம், தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும்.
அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி 2 பேர் வந்து தனக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி நான் வந்து வந்து நிர்பந்தம் கொடுத்தாங்க, என்னை சந்திக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த 2 நபர்களும் சோமோட்டோ கண்டெம்ட் எடுத்து அந்த கண்டெம்ட்ல அவர்களுக்கு வந்து வந்து அவருக்கு அந்த கோர்ட்டில் அப்பியர் ஆகி அவர்கள் பல்வேறு முறையில் வந்து நீண்ட நாளுக்கு பிறகு மன்னிப்பு வந்து கேட்ட காரணத்துக்காக அந்த வழக்கை வந்து அவர் முடிச்சு வச்சார். அதே போல் இப்பொழுது ஏன்னா வெளிப்படையாக நீதிபதி சுவாமிநாதன் அவர்களே 2
அவர் என்ன சொல்லியிருக்காரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னு?
இல்லை அது அது அவர் சுவாமிநாதன் தன்னுடைய வந்து தீர்ப்புலையும் இல்லையா அது இது ஓப்பன் கோர்ட்லையும் சொன்னது என்னன்னா, 2 நபர்கள் வந்து தன்னை வந்து எமிசரிஸ், தூதர்கள், ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ், 2 நபர்கள், அது வந்து இப்போ பத்திரிகையிலையும் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ரெண்டு நபர்கள், ம்
2 நபர்கள் இது என்னை சந்திச்சு முதல் நாள் சந்திச்சு இந்த வழக்கை நீங்கள், ஏன்னா முதல் நாள் தான் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த வழக்கினுடைய ஆவணங்களை வந்து பார்த்துட்டு இந்த வழக்கு மறுநாள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒத்தி வைக்கிறார்.
ம்
அதுக்கு அப்போ வந்து என்னை 2 பேர் சந்திச்சு இந்த வழக்கை நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்றார்.
ம்
அப்போது இந்த அதாவது என்னன்னா, நீதித்துறை பாரபட்சமற்ற நீதிபதிகள் மிக நேர்மையான தீர்ப்பை வழங்கக்கூடியவர்கள் என்ற ஒரு நிலையை மக்கள் மீண்டும், அதாவது மீண்டும் அதன் நிலையை நிரூபிக்கணும்னா இந்த அழுத்தம் கொடுத்த இரண்டு நபர்களுடைய பெயர்களை கண்டிப்பாக நீதிபதி அவர்கள் வெளியிட வேண்டும். வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மீது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர் எப்படி சோமோட்டோ ஒரு கண்டெம்ட் எடுத்தாரோ, நீதித்துறையை வந்து நீதித்துறையினுடைய நீதி பரிபாலனத்தில் வந்து குறுக்கீடு செய்வதும் நீதித்துறையினுடைய தீர்ப்புகளுடைய போக்குகளை மாற்றுவதும் இது ரெண்டுமே பெருங்குற்றம். ஆகவே இந்த இரண்டு நபர்களும் இந்த பெருங்குற்றத்தை வந்து அவருடைய நீதிபதியினுடைய அவருடைய சொந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அதை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ரெண்டு நபர்களுடைய பெயர்களும் வெளியிடப்பட வேண்டும். வெளியிடப்பட்டு GRS Swaminathan அவர்களே, ஏன்னா மிக தைரியமாக எந்த வித சப்ஜெக்டாக இருந்தாலும் ரொம்ப தைரியமாக வந்து அதை வந்து ஐயா வந்து அந்த விசாரணை நடத்தி அதை தீர்ப்பு அளிக்கக்கூடிய நீதிபதி ஒரு சில நீதிபதிகள் GR Swaminathan அவர்கள் வந்து ஒருவர். ஆகவே அவர் அதை வந்து எங்களுடைய என்னை போன்ற வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்துள்ள நீதித்துறை மீது நம்பிக்கை வைத்துள்ள பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பும் என்னவென்றால் அந்த இரண்டு நபருடைய பெயர்கள் வெளியிடப்பட வேண்டும், அவர்கள் மீது சோமோட்டோ கண்டெம்ட் விசாரணை துவங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இல்ல அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. நான் தான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லியிருக்கேனே.
நீங்க நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் பண்ணதே ஒரு உதாரணமா சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, அது ஒரு உதாரணம் சொல்ல, இந்த மாதிரி பல்வேறு உதாரணங்கள் இருக்கு.
இல்ல அப்போ அதை நோக்கி நகர மாட்டாருன்னு நீங்க நம்புறீங்களா, நினைக்கிறீங்களா? ஏன் அதை சொல்லிட்டு இல்ல அதை சொல்லியதோட ஏன் நிறுத்தினாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல நம்ம இது நம்மளுடைய நியாயமான வந்து வழக்கறிஞர் சமூகத்தோட எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு
மக்கள் நீதித்துறை மீது, நீதித்துறை மட்டுமே கடைசியாக நம்பக்கூடிய அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை இப்போ நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இது என்னன்னா இது எதிர்பார்ப்பு. ஆனால் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது எதற்கும் வந்து எந்த விதமான வந்து நிர்பந்தமும் ஆட்படாத ஒரு நீதியரசர் தான் திரு GR Swaminathan அவர்கள். ஆகவே உரிய நடவடிக்கை இதில் வந்து நான் சொன்ன மாதிரி சோமோட்டோ பேரை வெளிப்படுத்தி சோமோட்டோ கண்டெம்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா நான் நம்புறேன்.
அது அவ்வளவு ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ்னு அவரே வந்து சொல்றாருன்னு சொல்றீங்க. இதுக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் விவகாரத்துல கூட அவங்க நம்ம அந்த அளவுக்கு அதிகாரமிக்க நபர்களா நம்ம வந்து பார்க்க முடியாது.
அப்படி இல்லை, நான் என்ன சொல்லேன்னா, நீங்கள் ஹைலி பிளேஸ்ட் பர்சன்ஸோ இல்லை வந்து அதிகாரமற்ற நபரோ, நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு நீதியரசரை நீங்கள் இந்த வழக்கை எடுக்கக்கூடாது, நீங்கள் இந்த வழக்கை இப்படி தான் நடத்த வேண்டும், இப்படி தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நிர்பந்தம் கொடுத்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். கண்டிப்பாக அவர்கள் சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டப்பட வேண்டும், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதுதான் நீதித்துறையினுடைய மாண்பையும் நீதித்துறையின் நேர்மையும் காப்பாற்றும்.
நிச்சயமாக இந்த விவகாரத்துல மூன்றாவது நீதியரசருக்கு செல்லும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான காலக்கெடு எவ்வளவாக இருக்கும், அது அதனுடைய போக்கு எப்படி இருக்க போகிறது?
இல்லை, விரைவில் அதாவது அதில் தாமதங்கள்லாம் வந்து நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ விடுமுறை கால நீதிமன்றம் தான் நடந்துட்டு இருக்கு. ஜூன் 3ஆம் தேதி தான் வந்து உயர்நீதிமன்றம் முழுமையாக திறக்கப்பட்டு விசாரணை நடப்படும். ஆனால் அந்த என்னுடைய கருத்துப்படி வந்து அந்த ஜூன் 3க்குள்ளே இப்போ வந்து ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸ் அவர் மகாதேவன், ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்கள் மூன்றாவது நீதிபதியை வந்து இந்த இன்னும் மிக அதிகபட்சமாக ஒரு வார காலத்துக்குள் நியமனம் செய்து விடுவார் என்றுதான் நான் கருதுகிறோம்.
ஸோ குண்டாஸ் ரத்தா குண்டாஸ் ரத்தில்லையா அப்படிங்கிறது ஒரு வார்த்தை தெரிஞ்சிடும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, ஒரு வாரத்தில் மூன்றாவது நீதிபதி நியமிக்கப்படலாம்.
நியமிக்கப்படுவார், நியமிக்கப்பட்டால்
அதன் பிறகு மூன்றாவது நீதிபதி அவர் ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி அவர் ஒரு விசாரணையை ஆரம்பித்து அது எத்தனை நாட்கள் எத்தனை வாரங்கள் எடுக்கும்ன்றது அந்த நீதிபதியினுடைய விசாரணை, ஆமாம், அந்த போக்கை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
தனிப்பட்ட விசாரணையினுடைய அமைப்பை பொறுத்தது. நிச்சயமா இதுல ரொம்ப முக்கியமாக நீங்க வந்து நீதியரசர் திரு GR Swaminathan அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்க நிச்சயமா இதை வந்து நீதித்துறைக்கு வந்து இப்படி ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா அதை கண்டிப்பா வெளிப்படுத்தி சூமோட்டோ போடணும், அதுதான் வந்து வழக்கன் சமூகத்திற்கே வந்து நல்லதா இருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. அதான் ஒரு முக்கியமான கருத்தாக இந்த நேர்காணலும் வந்து முன்வைக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட நகர்வுகள் நடக்கப் போகிறது என்று. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மனத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பெருதினும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.